ஏய்,
குருவே, சரியான ஆளியா நீ.
ஐயோ
ஒரு ஒருத்தரா போய் அடி வாங்கிட்டு பார்த்தா இப்ப கும்பலா அடி வாங்குறான்னு அனுப்பிச்சு.
அதான்
துரியோதனா, ஒவ்வொரு ஊராக சென்றால் முடியவில்லை.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், உண்மையாவே நீ குருதானா இல்ல கொலகார பாவியா?
அனைத்து சேனையும் சென்றாலும் ஓ
இப்ப இப்படி கும்பலா அடி வாங்க வைக்கிறீங்க.
ஒருத்தர் ஒருத்தர் அடி வாங்கி சாவ திருமாரியோ.
உன் புள்ள செத்துட்டான், உன் புள்ள செத்துட்டான்.
ஆனால் என்ன சாகடிக்கு வைப்பாங்க. ஏன்டா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஏடா உயிரா இருக்கணும்?
துரியோதனா,
அவன் யாரத்தில் கல்வி கற்றோனோ தெரியவில்லை.
ஆமா
உன் கல்வியை விட உயர்ந்த கல்வியா இருக்கு.
துரியோதனா, அவனை கொல்வதற்கு இன்னொரு வழி இருக்கிறது.
ஆமா
சூழ்ச்சியா? ஏன்னா இந்த சண்டையால ஜெயிக்கிறதுல நமக்கு செட்டாகாது.
முடியாது, முடியாது.
அந்த அபிமன்னனை கொல்ல சூட்சமான வழி உண்டோ சொல்வார்களா?
வழி நான் சொல்லுகிறேன், சொல்லுகிறேன் துரியோதனா. ஏ சைந்தவா, ஓடிவா ஓடிவா.
சொல்லுங்கள் குருவே, அருகில் வந்துவிட்டேன்.
ஏனென்றால் அவனை கொல்ல வேண்டுமானால் யுத்தம் செய்து வெல்ல முடியாது.
சொல்ல வேண்டும் என்றால்
ஏனென்றால் ஒரு சமயத்திலே பீமனை கொல்வதற்காக சிவனை நோக்கி தவம் செய்து கொன்ற மாலையும் கதையை வழங்கியது.
ஆமா
அதனால் அந்த கொன்ற மாலை இருக்கிறதே, அவன் மீது வீசி எறிந்தால் அவனை கொன்று விடலாம்.
ஆமா குருவே, நீங்கள் என்னவாறு உரைக்கிறீர்கள்? என்னை அவமானம் செய்து அழைத்தாரே அந்த பீமன், அவரை கொல்வதற்காகவே இந்த கதையையும் இந்த கொண்ட மாலையும் சிவாலயத்தில் கடுந்தவம் புரிந்து பெற்று வந்து இதை அவன் மீது வீசினால் எப்படி என்னால் பீமனை கொல்ல முடியும்?
ஏன் ஒரு சமயத்திலே
புத்திக்குதா? பீமனை நாளைக்கு கூட சாவட்டில் அவன் நீங்க உன் மொத்த பேரும் சாவச்சிருவான் உங்களுக்கு.
ஏன் துரியோதனா, இவன் எதுக்காக சொல்லுவான் தெரியுமா? ஒரு சமயத்திலே உன்னிடத்திலே நாட்டுக்காக ஆசைப்பட்டு திரௌபதி சிறைப்பிடிக்க சென்றாரே, சிறைப்பிடித்து செல்லும் பொழுது அந்த சமயத்தில் வீமனிடம் சிக்கிக் கொண்டார்.
உண்மைதான். ஆமா, அவன் கரும்புலி செம்புலி கூத்தாச்சா?
அடித்து துன்படுத்தி இவனை கருப்பிடிச்சவனை குத்தி அவமானம் செய்து விட்டார்.
ஆமா, உண்மைதான்.
இந்த அவமானத்தோடு நாடு செல்லக்கூடாது என்று சிவன் நோக்கி தவம் செய்து கடுதவம் செய்து கொண்ட மாலையும் கதியை வாங்கி வந்தான்.
தவத்தை செய்து சிவன் கரத்தில் இருந்த கொன்ற மாலை இது யார் கரத்தில் போட்டு பேர் சொல்லி அடிக்கிறோமா? மரண மனைவா?
அதனால் இவன் என்ன சொல்கிறார்? பீமனை கொல்ல வேண்டும் என்று வாங்கி வந்தாரே, அவனெல்லாம் கொல்லுவான்டா.
ஆமா ஆமா,
ஏ சைந்தவா, நான் சொல்லுவதை கேள். இன்று நம்ம எல்லோரும் உயிரோடு இருந்தா தானே,
ஆமா,
நீங்க சோறு கொடுத்துருவான் போல் சேர்ந்து.
உயிரோடு இருந்தா தானே நாளைக்கு பீமனை கொல்ல போறேன்.
நான் என்ன செய்ய வேண்டும்?
அவன் இடத்தை சென்று இந்த கொண்ட மாலையை பீமன் என்பதை மாற்றி அபிபீமன் அபிபீமன் என்று அவர் மீது வீசு.
மாற்றி அகட்டும்.
இப்ப அந்த கொன்ற மாதிரி உன் கழுத்தை போடு, தானா கட்டுக்குள் அடங்குவான், மடித்து விடலாம் எளிதில்.
ஆமா ஆமா, வந்துட்டான் வந்துட்டான்.
அகட்டும். அடே
ஐயோ
ஐயோ!
அனைவரும் இந்த கொன்ற மாலையோ சிவனால் ஏற்பட்ட மாலையானது, இதை இந்த அபிமன்னன் மீது போட்டால் இவன் இறந்து விடுவான் என்று உங்களுக்கு எண்ணமா?
ஆமாம் ஆமாம்
ஏய் படுவாய்களே, அனைவரையும் சும்மா விட மாட்டேன். இந்த கொன்ற மாலையை பந்து போல் விடுத்து விட்டேன் அல்லவா?
ஆமாம்.
இப்போது உங்களை அனைவரும் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வாய்?
அத பந்து போல் எடுத்து
ஐயோ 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 ஐயோ. ஏன் சைதவா, துரியோதனா, ஏன் கர்ணா, ஏன் சகுனி, பார்த்தனையா?
மாலையை விடுத்து விட்டான்.
அவனுடைய சூழ்ச்சி பார்த்தனையா?
ஆமா ஆமா ஆமா,
இந்த கொன்ற மாலையை பிடித்து ஆகாயமாக வீசி எறிந்து மேலே சென்று கீழே வருவதற்குள்ளதாக எல்லா சேனையும் அழைத்துக்கிறான்.
ஆமாம்.
விடக்கூடாது.
இன்னொரு வழி இருக்கிறது.
என்ன செய்ய வேண்டும்?
சைதவா, இந்த கொன்ற மாலையை முழுவதுமாக போட்டால் தானே ஆகாயத்தில் சென்று வருவதற்குள்ளதாக சேனையை அழைக்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் ஒரு வேலை செய்ய வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்?
இந்த சிவனாய பட்டு மாலை அல்லவா, இந்த மாலையை சரவண வளைக்க வேண்டும்.
ஆமாம். மாலையை
நம்ம சேனையில சரவடமா வளைத்து இந்த மாலையை உதிரியா ஓட்டால் அக்னி துவாய்க்குள் மாட்டிக்கொள்வார், எளிதில் அவனை கொன்று விடலாம்.
அப்படியா? அப்படியா குருவே, அட உயிராக தான்.
அங்கிடா
ஏய்.
ஏய், படுபாவிகளே! அனைவரும் ஒன்றாக சேர்ந்து, அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இப்போது சரவண வளைத்து விட்டீர் அல்லவா?
இத பார்த்தாயா?
டே படுபாவிகளே, இந்த சரவணத்தில் உள்ளே இருந்து என்னால் வெளியே வர முடியவில்லை. ஏனென்றால் இந்த சரவணத்தில் அக்னி சுமார் வீசுகிறது. என்னுடைய தாயானவர் சகல சக்கர சரவண மந்திரத்தை உரைக்கும் போது உறங்கிவிட்டார். அதனால் எனக்கு அந்த மந்திரம் தெரியாமல் போய்விட்டது. அதனால் இப்போ உங்களை என்ன செய்ய தெரியுமா? இந்த சரவணத்தில் உள்ளே இருந்தபடியே உங்கள் அனைவரும் என்ன செய்ய? ஆனா சரவணம் இருந்த
ஏய் துரியோதனா, ஏய் கண்ணா, ஏய் கபடி, இந்த சமயத்திலே சரவணத்திலே உள்ளே இருந்த பொழுது அக்கினி துவாரம் வீசினாலோ அனைத்து சேனையை அழித்து விடுகிறான்.
இந்த பாவி. ஆமா ஆமா ஆமா,
என்ன செய்ய வேண்டும்? நீங்க முன்பதாக சென்று அவனோட யுத்தம் செய்யுங்கள்.
சென்று செய்கிறோம்.
ஒரு கரத்தை அறுத்து விடுகிறேன்.
கண்டிப்பாக இவனோடு முன்பதாக சண்டை செய்தால் வெற்றி பெற முடியாது.
ஆமா.
அதனால்
ஏய் ஏய், சொல்ல மாத்தாலே. தாத்தா உக்கார் தாத்தா.
ஏ சண்டாள படுபாவிகளே, ஏ படுபாவிகளே, அனைவரும் சதி மோசம் செய்து விட்டீர். அனைவரும் சதி மோசம் செய்து என்னுடைய ஒரு கரம் வெட்டிட்டு போய்விட்டதே. ஒரு கரத்தை வெட்டி விட்டீர்களா படுபாவிகளே? அனைவரும் தவறான முறையில யுத்தம் செய்து பின்புறத்தில் என்னுடைய ஒரு கரம் போனாலும் சரி. ஏ படுபாவிகளே,
இப்ப சொல்றேன், ஒரு கரம் போய்விட்டது, அதோடு உயிரோடு பிழைத்துக்கொள். தருமனை விடு.
ஒரு கரம் அல்ல, என்னுடைய உயிரே போனாலும் என்னுடைய பெரிய அப்பாவை நெருங்க விட மாட்டேன்.
வேண்டாடா பையாடே, விடு தருமனை விடு, தருமனை விடு.
ஏ படுபாவிகளே, என்னது? ஏய், எனக்கு இருப்பது ஒரே ஒரு கை. இந்த கரத்தால் உங்கள் அனைவரை என்ன செய்ய தெரியுமா? எத்தனையோ சேனைகள் மடிந்து கிடக்கிறது, எத்தனையோ வண்டிகள் உருண்டு கிடக்கிறது. அதிலே இருக்கக்கூடிய சக்கரத்தை அனைத்தையும் எடுத்து உங்களை என்ன செய்ய தெரியுமா? அந்த வண்டி உருளை நான் எடுத்து
ஒரு கரம் போனாலும் இந்த 13 நாள் போரிலே அனைத்துமான 11 சேனை அழித்து விட்டான்.
ஐயோ
துரியோதனா, இன்னொரு வழி இருக்கிறது.
குருவே, ஆமா
பின்பதாக சென்று நாங்கள் யுத்தம் செய்கிறோம். பின்பதாக சென்று அவனுடைய இன்னொரு கரத்தை வெட்டிவிடு.
ஆமா, இந்த சொன்னீங்க பாரு பபாரம்.
அதே படுபாவிகளே,
சரி.
என்னடா பண்ணுவேன்?
அட சண்டாள துரோகிகளே, அனைவரும் சதி மோசம் செய்து என்னுடைய கரம் போய்விட்டதே. தந்தையே, எங்கிருக்கிறாய் அப்பா? அப்பா ஓடி வாருங்கள் அப்பா, படுபாவிகள் சதி மோசம் செய்து விட்டார் அப்பா. என்னுடைய கரத்திலே வாழ் என்பது கிடையாதப்பா. ஐயா கர்ணபூபதி, ஐயா கர்ணபூபதி, நீங்களோ எந்த நேரத்தில் எப்பொருளை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கும் குணம் படைத்தவர் என்று உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் பேசுவார்.
ஆமா.
ஐயா கர்ணபூபதி, இன்றைய தினத்திலே இந்த என்னுடைய கரத்தால் வாள் எடுத்து யுத்தம் செய்ய முடியாது. என்னுடைய கரத்தால் வாள் எடுக்க இயலாது ஐயா. என்னுடைய இரண்டு கரமும் போய்விட்டது. அதனால் வந்துகிற சேனைகளை அனைத்தையும் நான் இப்பொழுது ஒழிக்க வேண்டும். உங்களுடைய கரத்திலே இருக்கக்கூடிய அந்த வாள், அந்த மந்திர வாள் இருக்கிறது அல்லவா?
ஆமா.
அந்த வீரவாள், அந்த வீர வாளை என்னுடைய வாயிடமாக வையுங்கள். அந்த வீர வாளை என்னுடைய வாயிடமாக வைத்தால் வாயிடமாக வாள் இருக்கும் பொழுது அனைத்துமான சேனைகளை வேட்டையாடுகிறேன். ஐயா, உங்களுடைய வீரவாளை என்னுடைய வாயிடமாக வையுங்கள் ஐயா.
உன்னுடைய வீரத்தை நான் மெச்சினேன்.
என்ன செய்வேன்?
என்ன வேலை இது?
இரண்டு கரம் போனாலும் மொத்த சேனையை அழித்து விட்டார். அவனிடம் வாயிலாக வாழ வைத்தார். மொத்த அவனை வேட்டையாடுகிறது ஒரு மலையலை.
குருவே, எங்க அண்ணன் மேல சும்மா விடக்கூடாது.
ஏன் துரியோதனா, மீண்டும்
எடுத்த வாழால் மற்றொரு கால அவன் தான் வெட்டணும்.
ஆமா. இரு, ஏ வேண்டாம், அது பண்ணா இப்போ போட்டுடா. ரெண்டு கை பாச்சி போனா போட்டு கையிலாத எத்தனை பேர் இல்ல ஊர்ல. அது மாதிரி எப்படின்னா போயிச்சு போ. இப்ப கூட சொல்ல தர்மம் விடுறா, இட்டு முடுறான். ஏ தர்மா! ஐயோ, ஐயோ. ஓ, இரண்டு கரம் பாச்சி என்ன பண்ண போற?
ஏய், என்னுடைய இரண்டு கரம் போனாலும் சரி, வந்திருக்கும் சேனைகள் அனைத்தையும் நான் சும்மா விட மாட்டேன். இந்த சரவணத்தின் உள்ளே என்னுடைய இரண்டு கரம் போன பின்பும் ஒரு ஆட்டு பட்டிக்குள்ளே ஓநாயானது நுழைந்தால் அதனுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
ஐயோ, ஐயோ, ஐயோ.
அதை போல் நானே ஓநாயாகவும் வந்திருக்கும் சேனைகள் அனைத்தும் ஆடாகவும் உங்கள் அனைவரும் நான் என்ன செய்வேன் தெரியுமா?
ஐயோ.
என்ன செய்வ?
அப்படி இருக்கிற போன
வாடா, பாவி, அடிச்சு விடுவானா, யாரை கேட்க மாட்டா?
எப்படியாவது அடிச்சுக்கலாம்னு தான் பாக்குறேன்.
ஏய், ஏய், துரியோதனா, ஏய், கர்ணா, ஏய், சகுனி, ஏய், சைந்தவா, இரு கரம் போனாலும் சரி அழித்து விட்டான்.
குருவே, ஆமா.
ஏய், இன்னொரு வழி இருக்கிறது.
என்ன வழி?
ஏய், கர்ணா, நீ என்ன செய்யற?
என்ன செய்யணும்?
நான் முன்பதாக யுத்தம் செய்யறோம்.
ஆமா.
பின்புறமாக சென்று ஒரு காலை வெட்டுறேன்.
கத்தியை கொடுக்குறேன், போய் காலை வெட்டு.
அட, ஒரு காலை வெட்டுங்க.
ஏ படுபாவிகளே!